என் அன்பான தேவேந்திரகுல வேளாளர் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து நம் சமூகத்திற்கு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது வந்து தமிழ்நாட்டில் ஜாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து அமுல்படுத்த போகிறாங்க. அது இப்போ கூடிய விரைவில் வந்து வரப்போகின்றது. அதனால் என்னுடைய சகோதர சகோதரிகள், மாணவ செல்வங்கள், பெரியவர்கள் அனைவருமே வந்து கொஞ்சம் நம்மளுடைய சமூகத்தினுடைய ஏழு உறவின் முறைகள் பெயர்கள் வந்து இணைச்சிருக்கிறாங்க. இந்த ஏழு உறவின் முறை பெயர்களை வந்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற வந்து அரசு வந்து ஆணை பிறப்பித்து அரசு ஆணையை வெளியிட்டு இப்போ ஜீவோவாகி எல்லா தாலுகாவிலையும் எல்லா மாவட்டத்திலையும் தமிழகம் முழுவதும் வந்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற சாதி சான்றிதழ் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் தெரியும் உங்களுக்கு, தேவேந்திர குலத்தான், காலாடி, பண்ணாடி, குடும்பர், பள்ளர், முப்பர், இப்படி வந்து நம்மளுடைய பாதிரியான், இப்படி நம்மளுடைய பெயர்கள் வந்து வரிசையாக வந்து இருக்குது. எண்ணற்ற பெயர்களில் அடைமொழி பெயர்களில் வந்து அழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை இணைச்சி தான் வந்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற வந்து நமக்கு வந்து அரசாணை வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து மத்திய அரசு வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த மக்களுடைய ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் ஒவ்வொரு மாநிலத்திலையும். அப்போ அந்தந்த மாநிலத்தில் உள்ள மக்கள் வந்து தங்களுடைய ஜாதி வாரியாக மக்கள் தொகை எந்த அளவுக்கு இருக்கிறாங்க, அப்பொழுது தான் அவங்களுக்கு வந்து முழுமையான அவர்களுக்கான இடப்பங்கீடுகளும் அவர்களுக்கு செலுத்தக்கூடிய அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த இடஒதுக்கீடு பங்கீடுகளை வந்து பகிர்ந்து கொடுக்க முடியும் என்பதை வந்து கருத்தில் கொண்டு மத்திய அரசு வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு வந்து இப்போ வந்து ஆணை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அந்தந்த மாநிலத்தில் இருக்கிறவங்க அந்தந்த மக்கள் அந்த தமி அந்த மாநிலத்தில் வாழும் மக்கள் வந்து அந்த மக்களுடைய ஜாதி வாரியாக கணக்கெடுப்பை வந்து தொடங்க இப்போ தயாராக இருக்கிறாங்க. இதில் வந்து தயவு செய்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தங்களுடைய பெயரை வந்து தேவேந்திரகுல வேளாளர்ன்றதை நம்ம கொடுக்கணும். ஏன்டா நமக்கு வந்து அரசாணை வந்து வந்துருச்சு. நம்ம வந்து எந்த பேரில் இருந்தாலும் இந்த அந்த பெயர்கள்லாம் வந்து செல்லுபடியாகாது. தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்றத பெயர் தான் வந்து வரும். அப்போது தேவேந்திரகுல வேளாளர்ன்றதான் நம்ம வந்து ஏழு உறவின் முறைகளாக இருந்தாலும் பல அடமொழிகள் பெயர்களோடு இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து பதிவு செய்யணும். அப்போ குறிப்பாக ஒவ்வொரு இல்லந்தோறும் வந்து அரசு சார்பாக மக்கள் தொகை கணக்கெடுக்கும் பணி வந்து இப்போ வர தயாராக இருக்குது. இந்த வரும் வேலைகளில் வந்து நம் சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து ஒவ்வொரு இல்லந்தோறும் வந்து தங்களுடைய பெயர்களை வந்து தெளிவாக வந்து அடையாளப்படுத்துங்க. ஆதி திராவிடர் என்று மட்டும் நீங்கள் சொல்லக்கூடாது. அது முழுமையாக வந்து நீங்கள் ஆதி திராவிடர் என்ற பெயரை வந்து நீங்கள் முழுமையாக வந்து எந்த இடத்துலையும் பயன்படுத்தவே கூடாது. தேவேந்திரகுல வேளாளர், தேவேந்திர குல வேளாளர்னு தான் நீங்கள் வந்து பதிவு பண்ணணும். அப்பொழுது தான் நம்ம மக்களுடைய கணக்கு வந்து அங்கே வந்து பதிவாகும். அப்போ நம்மளுடைய மக்கள் வந்து குறைந்தது ஒரு இரண்டு கோடி பேர்கிட்ட வந்து மக்கள் வாழக்கூடிய ஒரு சூழலில் அது பதிவு செய்யும் பொழுது தான் நமக்கான ஒரு முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பில் வந்து நம்மளுடைய மக்கள் எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க அப்படின்றத வந்து தெளிவுபடுத்தி அரசுகளுக்கு காட்ட முடியும். அப்போ அரசுகளுக்கு அதை காட்டும் பொழுது தேவே தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இந்த இத்தனை சதவீதம் வந்து இவ்வளோ பேர் வந்து வாழ்கிறாங்க அப்படின்றதைய கணக்கில் கொண்டு தான் நம்மளுக்கான இடப்பங்கீடு அதை வந்து வழங்க முடியும். இந்த மக்களுக்கு ஏற்றாற் போல் இடப்பங்கீடு வந்து வழங்க முடியும். அதனால் ஒவ்வொரு இல்லந்தோறும் வசிக்கும், ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் வசிக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து தங்களுடைய முழுமையான பெயர் வந்து தேவேந்திரகுல வேளாளர் என்று அடையாளப்படுத்தி அதை வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு எழுதும்போது அதை வந்து கரெக்டாக எழுத சொல்லுங்கள். வேறு எந்த பெயரையோ ஆதி திராவிடரோ இல்லை வேறு ஏதோ வந்து வெறும் எசின்ற எதுனாலும் ஒரு பெ ஒரு பெயர்களை வந்து அதை பதிவு செய்யறதுக்கு வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீங்க. தேவேந்திரகுல வேளாளர் என்று அடையாளப்படுத்துங்க. அடையாளப்படுத்தும் பொழுது தான் நம்ம மக்களுடைய முழுமையான மக்கள் தொகை கிடைக்கும். நம்ம மக்களுக்கான உரிமையும் வந்து அந்த இடப்பங்கீடு வந்து நமக்கு வந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்க முடியும். ஆகவே தயவு செய்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எங்கெல்லாம் தமிழகத்தில் நீங்கள் வாழ்கிறீங்களோ, நம்ம ஏழு உறவின் முறை பெயர்களாக இருந்துட்டாலும் நமக்கு அரசு பிறப்பித்த அரசு ஆணை வெளியிட்டு இப்போ ஜாதி சான்றிதழ் வாங்கி கொண்டிருக்கின்ற அந்த ஜாதி சான்றிதழோட தேவேந்திரகுல வேளாளர் என்று நீங்கள் அனைவருமே பதிவு செய்யப்பட வேண்டும் உறவுகளே. இதுதான் நம்ம மக்களுக்கான ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு இடப்பங்கீடுகளும் நம்ம மக்களுக்கு கிடைக்கிற ஒரு ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமையும். இதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு பகுதியிலும் வசிக்கும் என் அன்பான என்னுடைய தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் அனைவரும் இதை கருத்தில் கொண்டு நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக நமக்கான இடப்பங்கீடுகளையும் நம் மக்கள் தொகைக்கு ஏற்றாற் போல நமக்கும் சாதகமாக அமையும் உறவுகளே. வாழ்த்துக்கள். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகம்.